அனைவருக்கும் வணக்கம். வக்ஃபு வாரிய அந்த சட்ட திருத்தத்தை எதிர்த்து நேற்று முழுக்க தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு கட்சி இருக்கு இல்லையா, Vijay யோட கட்சி. இந்த கட்சி சார்பில் வந்து அடையாள போராட்டம் நடத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு Vijay யோட கட்சி சார்பில் வந்து அறிவிப்பு வந்தது. சரி, பரவாயில்ல, ஏதோ ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க, Vijay கலந்துப்பார் போல இருக்கு, ஏன்னா முக்கிய நிர்வாகிகள்லாம் கலந்துப்பாங்கன்னு சொன்னதுனால இவங்கெல்லாம் வருவாங்க போல இருக்கு அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் நடந்தது என்னென்னா, தமிழ்நாட்டில் எங்கேயோ ஒரு சில இடங்களில், ஒரு 3 இடத்துல தான் நடந்தா சொல்கிறாங்க. ஒரு 3 இடங்களில் Vijay கட்சியை சேர்ந்த சில பசங்க ஒரு குரூப் குரூப்பாக நின்றுட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. அந்த ஆர்ப்பாட்டம் எப்படி நடத்தப்பட்டதுன்னு பார்த்தா உண்மையிலேயே வந்து பயங்கர காமெடியாக இருக்குது. களத்துக்கு வந்தவங்க, ஏன்னா அது அனுமதி இல்லாமல் நடக்கிற ஆர்ப்பாட்டம், நிச்சயமாக போலீஸ் வந்து அனுமதிக்காது. ஸோ காவல்துறை வந்த உடனே வந்து தெரிச்சு ஓடி இருக்காங்க அந்த பசங்க. போலீஸ்காரங்க, டேய் தம்பிகளா நில்லுங்கடா நில்லுங்கடான்னு சொன்னாலே கேட்காத கட்சி அந்த கொடியை தூக்கி போட்டு ஓடி இருக்காங்க அத்தனை பசங்களும். அதே போல் இந்த ஆர்ப்பாட்டம் முடிஞ்ச பிறகு அந்த கட்சியினுடைய நிர்வாகி பொதுச் செயலாளர் அப்படின்ற அந்த பதவியில் இருக்கிற அந்த புஸ்ஸி ஆனந்த் அவர் கொடுத்த பேட்டி தான் வந்து ரொம்ப ரொம்ப ஹைலைட். என்னென்னா, எந்த அளவுக்கு தற்கூரியா, எந்த அளவுக்கு எந்த விஷயமும் தெரியாமல் இவங்க வந்து அரசியல் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் தான் புஸ்ஸி ஆனந்தோட பேட்டி. அதில் இந்த சட்டத்தில் வக்ஃபு வாரிய திருத்த சட்டம் இருக்க, இதில் எந்த பிரிவு உங்களுக்கு ஆட்சேபனைக்குரியதாக இருக்குது, அதாவது ஷரத்துன்னு சொல்லுவாங்க, ஷரத்துன்றது செக்ஷன் பிரிவு, அது எந்த பிரிவு வந்து உங்களுக்கு ஆட்சேபனைக்குரியதாக இருக்குது அல்லது எதை வந்து எதிர்த்து நீங்கள் போராடுறீங்க அப்படின்னு வந்து அங்கே கேள்வி கேட்குறாங்க நிருபர்கள். அது யார்கிட்ட கேட்கணும்னு பாவம் அவங்களுக்குன்னு தெரில. இதை கேட்ட உடனே வந்து புஸ்ஸி ஆனந்த் பட்ட பாடு இருக்கே, ஏன்னா அவருக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்தா பரவாயில்ல, விழாவறியாக சொல்ல முடியும்.
நீங்க எந்த சரத்துல இஸ்லாமியருக்கு எதிராக இருக்குதுன்றதை நீங்க கேக்குறீங்க.
அவருக்கு வந்து சரத்துனாலே என்னன்னு தெரியாது, ஒருவேளை அந்த சரத்குமாரா போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டாரு போல இருக்கு. இன்னொன்று, இந்த வக்பு வாரிய சட்டம்னா என்னன்னு அவருக்கு தெரியுமான்னு தெரியல. அதில் எதை திருத்தி இருக்காங்க, எதெல்லாம் இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்கு அப்படிங்கிற விவரமும் வந்து அவருக்கு தெரியல. அதனுடைய விளைவு என்னன்னா, ஒரு படத்தில் வடிவேலு சொல்லுவார், இதில் எந்த சட்டம் தங்களுக்கு சிறந்த சட்டமோ அந்த சட்டத்தில் தாங்கள் இவருக்கு தண்டனை தரோம் அப்படின்னு நீதிபதி பார்த்து சொல்லுவார். தங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றுமில்லை, பார்த்து நீங்களே ஒரு தண்டனை கொடுக்குன்னாங்களே, அதே போல் அதே பாணியில் இந்த புஸ்ஸி ஆனந்தோட பதில் இருந்தது. மிகப்பெரிய காமெடியாக போச்சு. அந்த ப்ரெஸ் மீட், அதாவது நிருபர்கள்கிட்ட அவர் பேசின எல்லாமே வந்து காமெடியாக போயிட்டு அது வந்து சமூக வலைதளங்கள் மிகப்பெரிய ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக மாறி போச்சு. இப்போது புஸ்ஸி ஆனந்த் மட்டும் இல்லை, அந்த கட்சியை சேர்ந்த யாருக்குமே வந்து விவரம் தெரியாது அப்படிங்கிறது தான் வந்து உண்மை. இது வந்து நம்ம கேலிக்காக சொல்லலை, உண்மை அதுதான்.
நிஜத்தில் யதார்த்தம் என்னவோ அதை நான் சொல்கிறேன். ஏன்னா அங்கே இருக்கிற பசங்க படிக்கக்கூடிய பசங்க இல்லை. படிக்கக்கூடியதுன்னா வரலாறு என்ன, அல்லது ஒரு பிரச்சனையினுடைய ஆழம் என்ன, அது என்ன, எங்கேருந்து ஆரம்பிச்சது, இதை பற்றியெல்லாம் வந்து எந்த அக்கறையுமோ அல்லது எந்த கவலையும் இல்லாத பசங்க அவங்கெல்லாம். அவங்களுக்கெல்லாம் Vijay மட்டும்தான் தெரியும். Vijay நடிக்கிற அந்த படத்தை வந்து பார்த்துட்டு Vijay மேலே ஒரு ஈர்ப்பாகி அப்படி வந்து கட்சிக்குள்ளே வந்த பசங்க தான் இப்போ இருக்கிறவங்க. இவங்களுக்கு எந்த ஒரு அனுபவமோ அறிவோ இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அதைத்தான் நம்ம இப்போ அண்மை காலத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். சரி, இவங்களே எப்படின்னா, இவங்க தலைவரான Vijay எப்படிப்பட்டவர், அவர் ஸ்கிரிப்டை மட்டுமே நம்பி களத்தில் இறங்குறவர். படத்தில் எப்படியோ அப்படியே தான் களத்துலேயும் வந்து இறங்குறவர். அதனால் வந்து அவர் நிச்சயமாக களத்துக்கு வரமாட்டார், அல்லது செய்தியாளர்களை சந்திக்க மாட்டார், அல்லது மக்கள்கிட்ட நேரடியாக மக்கள் பிரச்சனைகளை பேசி அவர் வந்து ஒருபோதும் எந்த போராட்டத்தையும் அல்லது எந்த செயலிலும் வந்து அவர் ஈடுபட மாட்டார் அப்படிங்கிறது நமக்கு உறுதியாக தெரியுது. ஏன்னா புஸ்ஸி ஆனந்த் பட்ட பாடை பார்த்த பிறகு ஐயோ சாமி நம்ம போகாதே நல்லதுன்னு நினச்சிப்பார். ஆக்சுவலாக வந்து இந்த போராட்டம் ஆர்ப்பாட்டம் எல்லாம் நடத்த சொல்லிட்டு இவர் என்ன பண்ணிட்டு இருந்தார் தெரியுமா? ஏன்னா இவருக்கு இப்போ படப்பிடிப்பு இல்லை, ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச பிறகு வந்து பனையூர் வீட்டில் ஒரு ஹாயாக ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்கார். இவர் ஓய்வில் இருந்துக்கிட்டே தன் கட்சிக்காரங்களை போய் களத்தில் இறங்கி போராடுங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறார். இதெல்லாம் வந்து ஒரு தலைவனுக்கு அழகா, இதெல்லாம் ஒரு அரசியலுக்கு ஒரு சரியான விஷயமான்றதை நீங்கள்லாம் யோசிச்சு பார்க்கணும். நம்ம எப்பேற்பட்ட தற்குறிகளை வந்து எதிர்கொள்ள வேண்டியிருக்கு, களத்தில் யாரெல்லாம் சந்திக்க வேண்டியிருக்கு அப்படிங்கிறதுக்கு வந்து இதெல்லாம் ஒரு பெரிய உதாரணம். இனி வரும் காலங்களில் கூட வந்து Vijay உடைய அரசியலுங்கிறது அது இப்படித்தான் போயிட்டுருக்கோம். ஒருபோதும் வந்து அவர் ஸ்கிரிப்ட் இல்லாமல் வந்து எந்த நிகழ்ச்சிக்குமே வரமாட்டார். அது இஃப்தார் திறக்கிறதா இருக்கட்டும், அல்லது பொதுக்குழுவாக இருக்கட்டும், அல்லது வேறு மாநாடாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அவருக்கு ஸ்கிரிப்ட் ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் அவரால் வெளியில் வர முடியாது. இந்த லட்சணத்தில் வந்து முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வேற ஒரு பேர் சொல்லி கூப்பிடுறாரு. அந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு எதிரி நான் தான் அடுத்த சிஎம் அப்படின்னு ஒரு சொல்லிக்கிறாரு. இதை விட ஒரு காமெடி ஏதாவது இருக்குமா அப்படின்னு தெரில. இப்போ வந்து இன்னொரு விஷயத்த வந்து உங்களுக்கு இதில் நான் சொல்ல விரும்புகிறேன். என்னென்னா, அவர் சினிமாவில் வந்து அவருக்கு சுயமாக எதுவுமே கிடையாது. இதை நான் சொல்கிறது ரொம்ப சீரியஸானது, not for joke. அரசியலில் சாரி சினிமாவில் சுயமாக அவருக்கு எந்த ஒரு ஆக்ஷனுமே வந்து அவருக்கு கிடையாது. எல்லாமே வந்து காப்பி தான். எல்லாமே வந்து Rajinikanth ஐ மட்டுமே பார்த்து காப்பி அடித்து அவரை மாதிரி பேசி, அவரை மாதிரி நடித்து, அவரை மாதிரி டான்ஸ் போட்டு, அவரை மாதிரி எல்லாம் பண்ணி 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 தான் அவர் சினிமாவில் தன்னை ஒரு இடத்துக்கு கொண்டு வந்தார். ரஜினி அப்படிங்கிற ஒரு ரூட்டு, ரஜினி தான் வந்து அவருக்கு எல்லாமே. இல்லைன்னா வந்து Vijay ங்கிற ஒரு ஆள் கிடையாது. அதே போலத்தான் அவர் அரசியலில் என்ன பண்ணுறாருன்னா, திமுக அப்படிங்கிற ஒரு கட்சி, இந்த கட்சியை மட்டுமே வந்து மனசில் வச்சுக்கிட்டு அவர் வந்து அரசியல் பண்ணுறார். எப்படின்னா, திமுக கொள்கை என்னவோ அதுதான் எனது கொள்கை, திமுகவோட வழி என்னவோ அதுதான் என்னுடைய வழி, திமுக என்னென்ன பேசுதோ அதுதான் நானும் பேசுகிறேன், திமுக எதையெல்லாம் எதிர்க்குதோ அதைத்தான் நானும் எதிர்க்கிறேன், ஆனால் திமுகவையும் எதிர்க்கிறேன். இதுதான் விஜயோட அந்த கொள்ளனைத்தனமான அரசியல். சொந்த புத்தி எதுவும் கிடையாது. ஏன்னா சொந்தமாக யோசிக்கணும். இப்போ வக்பு வாரிய சட்டத்தை கடுமையாக எதிர்க்கிறது இந்தியாவிலே எதுன்னா திமுக தான். திமுகவும் அந்த அரசும் தான் வந்து கடுமையாக எதிர்க்குது. திமுக கூட்டணி கட்சிகள் தான் ஒரு குரலில் வந்து இதை மிக கடுமையாக எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பாராளுமன்றத்தையே நடுங்க வைக்கிற அளவுக்கு அவர்கள் பேச்சு இருக்கு. இங்கே இப்போ அந்த ரூட்டே வந்து தானும் எடுக்கிறார். நானும் வக்பு வாரிய பில்லை நான் எதிர்க்கிறேன், சட்டத்தை எதிர்க்கிறேன் அப்படின்னு இறங்குறார். ஒன்றிய அரசு அப்படிங்கிற அந்த வார்த்தையை அழுத்தி உச்சரித்து இந்தியா பூரா பிரபலமாக்குனது யாருன்னா இந்த திமுக முதலமைச்சரும் அவரது கூட்டணி கட்சிக்காரர்களும் தான். இப்போ இவர் என்ன பண்றாரு, ஒன்றிய அரசு அப்படிங்கிறத எதிர்க்கிறார். புரியுதா? எல்லா விஷயத்திலையுமே சொந்தமாக அவருக்கு எதுவுமே கிடையாது. சொந்தமாக யோசிச்சு எழுதி கொடுக்கறதுக்கு கூட வந்து அவங்களுக்கு ஆள் இல்லை. திமுக என்னென்ன பண்ணுதோ, திமுகவோட ஸ்கிரிப்ட் என்னவோ அதை அப்படியே வாங்கு, அதை அப்படியே காப்பி அடி, அதை நம்ம அப்படியே வந்து ஃபாலோ பண்ணலாம். சினிமாவில் நம்ம எப்படி யாரை ஃபாலோ பண்ணி ஜெயிச்சோமோ, அதுக்கப்புறம் யாருக்கு எதிராக இப்போ நிற்கிறோமோ, அதே மாதிரி தான் அரசியல்லையும் திமுகவை முழுசாக அப்படியே ஃபாலோ காப்பி அடிக்க வேண்டியது. திமுக காப்பி அடித்து திமுக பாணியிலே போயிட்டு, ஆனால் திமுக எதிர்த்து வந்து அரசியலில் ஜெயிக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த விஜயுடைய அரசியல் நோக்கம். இதுதான் வந்து இவருடைய ஒரே ஒரு இலக்கு. இதை வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும். இவர் வந்து சுயமாக எதையும் யோசிக்க தெரியாதவர். அது சினிமாவில் மட்டுமல்ல, அரசியலிலும் கூட காப்பி அடிக்கிறது மட்டும்தான் வந்து அவருக்கு தெரியும். அதைத்தான் வந்து அவர் தொடர்ச்சியாக செய்கிறார். ஆனால் சினிமாவில் அது எடுபட்டுரும். ஏன்னா சினிமாவில் ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ளே நிற்கிறது. அது எளிதில் அங்கே இருக்கிற அந்த ஆட்களை வந்து நம்ப வச்சிடலாம், அல்லது அவங்களே கூட துணை போவாங்க. Vijay காப்பி அடிக்கிறாருன்னு தெரியும், Vijay வந்து இவர் Rajinikanth பாணியில தான் எல்லாத்தையும் பண்ணுறாரு தெரியும். தெரிஞ்சும் கூட வந்து அவரை பாராட்டி புகழ்றதுக்கு ஒரு கூட்டம் இருக்கும். அதையே வந்து அப்படியே மீடியாவில் சொல்லி மீடியாவை கையில் வச்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏதாவது கொடுக்கறத கொடுத்து இதை வந்து வெளியில் நம்ப வச்சிட முடியும். ஆனால் அரசியல் அப்படி இல்லை. இங்கே தினமும் அம்பலப்பட்டுக்கிட்டே தான் இருக்கணும். இந்த பாணியை அரசியலில் கடைப்பிடிச்சா இங்கே தினமும் அம்பலப்படணும், அவமானப்படணும். அதுதான் வந்து இப்போது ஒவ்வொரு நாளும் நடந்துக்கிட்டு இருக்கு.